இந்த கல்வெட்டு மொத்தம் 10 வரிகளில் வந்து இந்த கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்கிறது. கல்வெட்டினுடைய சுருக்கமான செய்தி என்னென்னா, நன்னகரம் ஊர் பொதுமக்கள் கூடி ஒரு கிணறு வெட்டி அந்த கிணத்தை சுற்றியும் சுற்றுச்சுவர் அமைச்சாங்க அப்படிங்கிறது அந்த செய்தி. ஆனால் இது நம்ம நன்னகரம் கிராமம், நன்னகரம் தென்காசி இதெல்லாம் கேரளத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த மலையாள கொல்லம் ஆண்டை வந்து இந்த கல்வெட்டு குறிப்பிடுது. அது வந்து 1081வது வருடம், கொல்லம் ஆண்டு 1081வது வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி இந்த கல்வெட்டு வந்து வெட்டியிருக்கிறாங்க. ஆனால் இந்த கல்வெட்டில் வந்து நன்னகரம் குடும்பு அப்படின்னு ஒரு சொல் வந்து பதிவாகியிருக்கு. குடும்பன் இருக்குது, மாட குடும்பன் இருக்குது, நல்ல கண்ணு குடும்பன், அதெல்லாம் இந்த கல்வெட்டில் பதிவாகியிருக்கு. நம்ம அதோடு இல்லாமல் அந்த குடும்பங்கிற வார்த்தை பதிவாகி, அந்த சொல் பதிவாகி இருந்ததுனால தான் இந்த கல்வெட்டு வந்து மிக முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்கிறோம். ஒரு குடும்பங்கிற சாதாரண சொல்லலை, ஒரு ஜாதி சொல் அப்படிங்கிற அளவில் அதை வந்து நம்ம கடந்து போக முடியாது. இந்த குடும்பங்கிறது வந்து ஏறக்குறைய சங்க காலத்திலிருந்து 20ஆம் நூற்றாண்டு வரை இந்த சொல் வந்து இருக்குது. இந்த சொல் வந்து நமக்கு வந்து புழக்கத்தில் இருக்குது. மற்ற சமூகங்கள் வந்து இந்த குடும்பங்கிற சொல்லை பயன்படுத்த இல்லாமல் போயிருக்கு. ஆனால் குடும்பர்கள் அப்படிங்கிற அந்த பள்ளர்கள், குடும்பர்கள் அவர்கள் வந்து இந்த குடும்பங்கிற சொல்லை வந்து தனக்கானதாக ஆக்கி சங்க காலத்திலிருந்து தற்போது நடைமுறை வரை இந்த குடும்பு, ஊர் குடும்பு இந்த மாதிரி சொல்லலாம் தனக்கானதாக ஆக்கி தனக்கானதாக இதை வந்து வச்சுட்டு வந்திருக்கிறாங்க. வரலாறு முழுவதும் இந்த நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு. தென்காசிக்கு பக்கத்தில் நன்னகரம் ஒரு சின்ன ஊர் இருக்குது. இந்த ஊரில் ஒரு கல்வெட்டு இருக்கிறதாக நம்முடைய தம்பி தென்பொதிகை குடும்பன் வந்து நமக்கு தகவல் சொல்லியிருந்தார். அந்த அந்த கல்வெட்டு வந்து பக்கத்தில் இருக்கிற அந்த நன்னகரம் ஊர்களுடைய கிணத்துல அந்த கல்வெட்டு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த கல்வெட்டு வந்து நம்ம ஒரு ஆய்வு பண்ணோம். அந்த ஆய்வுக்கு வந்து அந்த நன்னகரம் ஊர் பெரிய குடும்பு சூரிய நாராயணன், ராஜேஷ், சிவா, அப்புறம் வந்து பிரபாகரன், விக்னேஷ் இவங்கெல்லாம் நமக்கு வந்து உதவி பண்ணாங்க. நம்முடைய இளஞ்சியை சேர்ந்த நம்முடைய பாவலர் புலவர் கோபால்குமார் அங்கிருந்து வந்து இந்த கல்வெட்டு ஆய்வில் வந்து அவரும் பங்கெடுத்துட்டார். அவர் இந்த கல்வெட்டுக்கு ரொம்ப உதவி பண்ணார். இந்த கல்வெட்டு அந்த கிணத்தினுடைய தென்பகுதியில் வந்து மதியில் பதிச்சு வச்சுருக்காங்க. அந்த சுற்றுச்சுவரில் வந்து பதிச்சு வச்சுருக்காங்க. கல்வெட்டு படிக்கிறது கொஞ்சம் சிரமமாக தான் இருந்தது. அந்த கமலை பழைய காலத்தில் அந்த கமலை இருக்கிற அந்த ஒரு கல் ஒன்று நீட்டி இருக்க முடியாது, அந்த கல் நின்று தான் படித்தாங்க. ஒரு உயிருக்கு ஆபத்தான நிலைமை நின்று தான் படித்தாங்க. நம்முடைய சகோதரர் பூரா அந்த கொஞ்சம் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்துக்கிட்டாங்க அந்த கல்வெட்டை படிக்கிறது. இந்த கல்வெட்டு ஒரு மிக முக்கியமான கல்வெட்டுங்கிறது இதை வந்து படிக்கிற போது நமக்கு வந்து தெரிய வருது. இந்த கல்வெட்டு மொத்தம் 10 வரிகளில் வந்து இந்த கல்வெட்டு பொறிக்கப்பட்டிருக்கிறது. கல்வெட்டினுடைய சுருக்கமான செய்தி என்னென்னா, நன்னகரம் ஊர் பொதுமக்கள் கூடி ஒரு கிணறு வெட்டி அந்த கிணத்தை சுற்றியும் சுற்றுச்சுவர் அமைச்சாங்க அப்படிங்கிறது அந்த செய்தி. அதை தான் இந்த கல்வெட்டில் வந்து 10 வரிகளில் வந்து பதிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த கல்வெட்டு வந்து கொல்லம் ஆண்டை வந்து குறிப்பிடுது. வழக்கமாக தமிழகத்தினுடைய மற்ற பகுதியில் இருக்கிற கல்வெட்டெல்லாம் தமிழ் வருடங்கள் தொடர்ச்சியாக தமிழ் வருடங்கள் பற்றி சொல்லியிருக்கோம்.
அல்லது அந்த 60 தமிழ் வருடங்கள் ஏதாவது ஒரு வருடங்களை சொல்லியிருக்கோம், அல்லது கலியுக சகாப்தம் அல்லது சாலிவாகன சகாப்தம்னு ஏதாவது ஒரு வருடங்களை சொல்லியிருக்கோம். ஆனால் இது நம்ம நன்னகரம் கிராமம், நன்னகரம் தென்காசி இதெல்லாம் கேரளத்துக்கு பக்கத்தில் இருக்கிறதுனால அந்த மலையாள கொல்லம் ஆண்டை வந்து இந்த கல்வெட்டு குறிப்பிடுது. அது வந்து 1081வது வருடம், கொல்லம் ஆண்டு 1081வது வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி இந்த கல்வெட்டு வந்து வெட்டியிருக்கிறாங்க. இந்த கல்வெட்டு அந்த நன்னகரம் குடும்பு, அந்த நன்னகரம் குடும்பை சேர்ந்த மாடக்குடும்பன் அப்படிங்கிற அவருடைய முயற்சியினால் சத்தக்காரன் ஆனைமுத்து, நல்லமுத்து குடும்பன் இவர்களெல்லாம் கூடி அந்த ஊரும் கூடி நன்னகர ஊரும் கூடி கிணறு வெட்டி சுற்றுச்சுவர் அமைத்தார்கள் அப்படின்னு சொல்லி இந்த கல்வெட்டில் வந்து பதிவாகியிருக்கு. இது வந்து ஒரு மிக சிறப்பான கல்வெட்டு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்லலாம். அது ஏன் சொல்லலாம்னா, இது வந்து சாதாரணமாக இந்த கல்வெட்டு வந்து நம்ம வந்து கடந்து போக முடியல. மேலோட்டமாக பார்க்கிற போது நன்னகரம் ஊர் குடும்பமார்கள், ஒரு ஊர் குடும்பர்கள் வந்து தங்களுடைய தேவைக்காக ஒரு ஊரில் ஒரு கிராமத்தில் தங்களுடைய கிராமத்தில் ஒரு சின்ன கிணறு வெட்டி ஒரு கல்வெட்டு பொறிச்சிருக்காங்க, இதில் என்ன பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். ஆனால் இந்த கல்வெட்டில் வந்து நன்னகரம் குடும்பு அப்படின்னு ஒரு சொல் வந்து பதிவாகியிருக்கு. குடும்பன் இருக்குது, மாட குடும்பன் இருக்குது, நல்ல கண்ணு குடும்பன், அதெல்லாம் இந்த கல்வெட்டில் பதிவாகியிருக்கு. நம்ம அதோடு இல்லாமல் அந்த குடும்பங்கிற வார்த்தை பதிவாகி அந்த சொல் பதிவாகி இருந்ததுனால தான் இந்த கல்வெட்டு வந்து மிக முக்கியத்துவம் பெறுகிறது அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சொல்கிறோம். ஆனால் அந்த குடும்பங்கிறது வந்து சாதாரண இந்த சொல்ல இந்த வார்த்தை வந்து நம்ம கடந்து போக முடியாது. நம்முடைய தமிழருடைய வாழ்வில் வந்து இந்த குடும்பங்கிற சொல் வந்து ஒரு பாரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சொல்லது, தாக்கத்தை ஏற்படுத்திய சொல்லது. தமிழ் சமூகத்தினுடைய ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதியினர், ஒரு குடும்பர்கள் என்ற ஒரு சமூகம் வந்து இந்த குடும்பம் குடும்பு அப்படிங்கிற சொல்லுக்கு வந்து சொந்தக்காரர்களாக ஏறக்குறைய சங்க காலத்திலிருந்து தற்காலம் வரை இந்த சொல் இந்த தனக்காக இந்த சொல்லை ஆக்கி கொண்டவர்களாகவும் இந்த சொல் வந்து அவர்களுக்காகவும் இந்த சொல் பயன்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் இதனுடைய சிறப்பு, இந்த சொல்லினுடைய சிறப்பும் அதுதான். இந்த குடும்பங்கிறது வந்து ஒரு ஊர் ஆட்சி முறை, ஒரு குடும்ப ஆட்சி முறை, ஒரு ஊர் ஆட்சி முறை, ஒரு அரசு ஆட்சி முறை அப்படின்னு அரசுகளுடைய அமைப்புகள் மற்றும் ஊரினுடைய அமைப்புகள், அதனுடைய ஆட்சி முறை, அதனுடைய அமைப்பு, அதெல்லாம் சொல்கிறக்கூடிய ஒரு சொல்லு தான் அது. ஒரு குடும்பங்கிற சாதாரண சொல்லல, ஒரு ஜாதி சொல் அப்படிங்கிற அளவில் அதை வந்து நம்ம கடந்து போக முடியாது. இந்த குடும்பங்கிறது வந்து ஏறக்குறைய சங்க காலத்திலிருந்து 20ஆம் நூற்றாண்டு வரை இந்த சொல் வந்து இருக்குது. இந்த சொல் வந்து நமக்கு வந்து புழக்கத்தில் இருக்குது. ஒரு கல்வெட்டில் இந்த சொல் வந்து அதிகமாக இருக்குது. நம்ம வந்து இப்போ 20ஆம் நூற்றாண்டு இந்த கிணத்து கல்வெட்டில் இந்த சொல்லை பார்த்தோம். நமக்கு வந்து கிமு 3லிருந்து 1க்குள், அது கிமு 3ஆம் நூற்றாண்டிலிருந்து கிமு 1ஆம் நூற்றாண்டுக்கு இடைப்பட்ட காலத்தில் பொறிக்கப்பட்ட திருப்பரங்குன்றம் தமிழி வரி வடிவத்தில் உள்ள கல்வெட்டிலையும் இந்த குடும்பங்கிற சொல்லை வந்து நம்ம வந்து பார்க்க முடியும். அதில் வந்து ஈழக்குடும்பிகள் அப்படின்னு அந்த சொல் வந்து பதிவாகி இருக்கு. அதற்கு பின்னாடி வந்து ஏறக்குறைய கிபி 4 அல்லது 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்த பூலாங்குறிச்சி கல்வெட்டு, அப்போ ஒரு பேர் போன கல்வெட்டு, புகழ் வாய்ந்த கல்வெட்டு. அந்த பாறையினுடைய தென்பகுதி சரிவில் அந்த கல்வெட்டு இருக்கு. அதில் வந்து குடும்பியர், குடும்பாடல் அப்படிங்கிற சொல்லலாம் அதில் வந்து பதிவாகி இருக்கு. அதுக்கு பின்னாடி பார்த்தோம்னா கிபி 10ஆம் நூற்றாண்டுல நம்முடைய பராந்தக சோழனுடைய ஆட்சி காலத்தில் வெட்டப்பட்ட உத்தரமேரூர் கல்வெட்டு, அதுல அந்த குடும்பு 30 குடும்பு அப்படிங்கிற சொல் வந்து பதிவாகிருக்கு அப்படிங்கிற வார்த்தை வந்து பதிவாயிருக்கு. இந்த பராந்தக சோழனுடைய இந்த உத்தரமேரூர் கல்வெட்டு நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது, ரொம்ப பேர் போன கல்வெட்டு, உலகம் முழுவதும் புகழ் வாய்ந்த கல்வெட்டு.
தேர்தல் முறை, சோழர்களின் குடவோலை தேர்தல் முறை சொல்லக்கூடிய கல்வெட்டு அதுதான். அந்த கல்வெட்டில் இந்த குடும்பு அப்படிங்கிற சொல் வந்து பதிவாகி இருக்கு. ஸோ இந்த குடும்பங்கிற சொல் சங்க காலத்தில் இருந்து ஏறக்குறைய கிமு 3ஆம் நூற்றாண்டிலிருந்து தற்கால இந்த கிணற்றினுடைய கல்வெட்டில் பொறுக்கக்கூடிய இந்த 20ஆம் நூற்றாண்டு வரை இடையறாமல் இந்த சொல் இருந்திருக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து வரலாற்றின் மூலமாகவே நமக்கு வந்து நல்லாவே தெரிய வருது. இந்த சொல், இந்த குடும்பங்கிற சொல் வந்து ஒரு ஒரு குடும்ப ஆட்சி முறை, அப்புறம் ஊர் ஆட்சி முறை, அப்புறம் அரசு ஆட்சி முறை, ஒரு நாட்டினுடைய அரசு ஆட்சி முறையோ இந்த மூன்றுக்குமே பொருந்தக்கூடிய சொல் அது. இந்த மூன்று ஒரு டெவலப் ஆன சொல். இதிலிருந்து குடும்ப ஆட்சி முறை, அதிலிருந்து ஒரு ஒரு அமைப்பு, ஒரு ஊர் அமைப்பு, அதனுடைய ஆட்சி முறை, அப்புறம் வந்து ஒரு நாடினுடைய அமைப்பு, அதனுடைய ஆட்சி முறை. அப்படி வந்து இந்த குடும்பங்கிற சொல் வந்து நம்ம சொல்லலாம். மற்ற சமூகங்கள் வந்து இந்த குடும்பங்கிற சொல்லை பயன்படுத்த இல்லாமல் போயிருக்கு. ஆனால் குடும்பர்கள் அப்படிங்கிற அந்த பள்ளர்கள், குடும்பர்கள் அவர்கள் வந்து இந்த குடும்பங்கிற சொல்லை வந்து தனக்கானதாக ஆக்கி சங்க காலத்திலிருந்து தற்போது நடைமுறை வரை இந்த குடும்பு, ஊர் குடும்பு இந்த மாதிரி சொல்லலாம் தனக்கானதாக ஆக்கி தனக்கானதாக இதை வந்து வச்சுட்டு வந்திருக்கிறாங்க. வரலாறு முழுவதும் இந்த நிகழ்ச்சி வந்து நடந்திருக்கு. இது வந்து இந்த ஆட்சி முறை, இந்த குடும்ப ஆட்சி முறை அப்படிங்கிறது வந்து பின்னாடி வந்து நான் உங்களுக்கு ஒரு விளக்கமாக ஒரு பதிவில் வந்து தெளிவாக நான் ஒரு விரிவாகவே சொல்கிறேன். தற்சமயத்து இளைய தலைமுறை இந்த குடும்பு அப்படின்னா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி மேலோட்டமாக முன்னோட்டமாக ஒரு சில செய்திகளை வந்து நான் சொல்கிறேன். நான் இந்த குடும்பங்கிறது வந்து குடும்பர்கள் ஒரு ஊரில் அதிகமாக இருக்கிற போது, பெரும்பான்மையாக இருக்கிற போது தங்களுக்குள் நடக்க நல்லது கெட்டதுக்கு பஞ்சாயத்துகள், வழக்குகள் இதுகள்லாம் தங்களை தாங்களே நிர்வகித்துக் கொள்வதற்காக இந்த குடும்ப முறையை வந்து வந்து ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க. குடும்பர்கள் ஏற்படுத்தியதனால் அது வந்து குடும்ப முறை அல்லது குடும்ப முறையை தனக்காக வைத்துக் கொண்டவர்களால் இதற்கு பேர் குடும்பர்கள். ரெண்டு இப்படின்னு சொல்லலாம், அப்படின்னு சொல்லலாம். இதில் வந்து 4 வகையான பதவிகளை வந்து நம்ம வந்து பார்க்க முடியுது. ஊர் குடும்பம்னு ஒருத்தர் இருப்பார், அப்புறம் வந்து இளந்தாரி குடும்பம்னு ஒருத்தர் இருப்பார், அப்புறம் வந்து வாரிய குடும்பம்னு ஒருத்தர் இருப்பார், அப்புறம் ஓடும் பிள்ளைன்னு ஒருத்தர் இருப்பார். பெரும்பாலும் இந்த 4 தான் இருக்கும். சில ஊர்களில் சில இடங்களில் வந்து இது வந்து மாறி இருக்கு. இந்த ஊர் குடும்பங்கிற வந்து ஒரு அரசருக்கு நிகரானவர், அரசருக்கு இணையானவர். இந்த இளந்தாரி குடும்பங்கிறது வந்து இளவரசனுக்கு நிகரானவர், அவருக்கு இணையானவர். இந்த வாரிய குடும்பங்கிறது வந்து அமைச்சருக்கு நிகரானவர். இந்த ஓடும் பிள்ளைங்கிறது வந்து தூதுவர், ஒற்றர், இவருக்கு இணையானவர். இது மாதிரி தான் ஊரில் நடக்கிற ஆட்சி முறை மாதிரி தான் அரசுகளும் இந்த மாதிரி இருக்கு. அல்லது அரசுகள் இருக்கிற ஆட்சி முறை மாதிரி தான் இந்த ஊர் ஆட்சி முறை இதில் இந்த மாதிரி இந்த குடும்ப முறைகள் இருக்கு. இந்த ஊர் குடும்பங்கிறவர் வந்து அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர், வழி வழியாக வரல, பாரம்பரியமாக ஒரு அரசு வர்ற மாதிரி பாரம்பரியமாக வரவர் இல்லை. தேர்தல் உலகுக்கு வந்து தேர்தல் முறையை அறிமுகப்படுத்தியவர்கள், மக்களாட்சி முறையை அறிமுகப்படுத்தியவர்கள் குடும்பர்கள்னு சொல்லி சொல்லலாம். தொல்லியல் முறையிலும் வரலாற்று முறையிலும் இது வந்து ஒரு பதிவு செய்யப்பட்ட செய்தி. அவங்க வந்து குடும்பர்கள், ஊர் குடும்பர்கள் வந்து பாரம்பரியமாக வழி வழியாக வர்றவங்க அல்ல. ஊர்கள் சாவடியில் ஊர் பொதுமக்கள் கூடி ஊர் குடும்பங்களை தேர்ந்தெடுப்பாங்க. ஒரு சில தகுதிகள் வேண்டும், அப்பதான் அவர்கள் வந்து தேர்ந்தெடுக்க முடியும். ஊர் குடும்பர் வந்து பெரியவராக இருக்கணும், அவர் வந்து வயது மூத்தவராக இருக்கணும், திருமணமானவராக இருக்கணும், கண்டிப்பாக திருமணமாகி குழந்தை இருக்கிறவராக இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் தான் அவர் வந்து ஊர் குடும்பர் ஆகிறதுக்கு தகுதி படைத்தவர். திருமணம் ஆகாதவரோ அல்லது வந்து திருமணமாகி மனைவி இழந்தவர்களோ குழந்தை இல்லாதவர்களோ ஆக முடியாது. அப்பதான் நல்லது கெட்டது தெரியும், குடும்ப ஊருக்கு வந்து ஒரு நல்லது கெட்டது பண்ண முடியும், அதை ஒரு ஒரு மேலாண்மை பண்ண முடியும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் அவர் அந்த தகுதியை வந்து வச்சிருக்கிறாங்க. அடுத்து இளந்தாரி குடும்பருக்கு வந்து ஊர் குடும்பர் இல்லாத போது அவருடைய ஆப்ஷன்ஸில் வந்து இந்த இளந்தாரி குடும்பம் ஊர் குடும்பருடைய பணியை வந்து அவர் செய்வார். ஒரு இளவரசனுக்கு தகுந்த மாதிரி தான், அவர் இளவரசன் மாதிரி தான் அவர் ஊரினுடைய நல்லது கெட்டது எல்லாமே அவர் வந்து பங்கெடுத்துக்குவார். அடுத்தது வந்து இந்த வாரிய குடும்பம் வந்து அமைச்சருக்கு நிகரானவர். அவர் வந்து ஒரு புத்தி கூர்மையாக உள்ளவர் இருப்பார். பெரும்பாலும் அந்த மாதிரி ஆள் தான் தேர்ந்தெடுப்பாங்க. நம்ம ஊர் குடும்பருக்கு இளந்தாரி குடும்பருக்கு வந்து ஒரு பாலம் மாதிரி செயல்படுவார் அவர். ஊர் பொதுமக்கள் நல்லது கெட்டது ஒரு அமைச்சர் ஏற்கனவே வழக்குகளையும் அவர் வந்து விசாரிக்கிறதுக்கு ஒரு உரிமை இருக்குது, அவருக்கு வந்து தகுதியும் இருக்குது. ஊர் குடும்பருக்கும் இளந்தாரி குடும்பம் ஆலோசனை சொல்றது, மற்ற ஊர் பொதுமக்களுக்கு ஆலோசனை சொல்ற வேலையெல்லாம் அவர் வந்து செய்வார். அது மாதிரி ஊரில் நடக்கக்கூடிய விஷயங்களை பக்கத்து ஊருக்கு எடுத்து சொல்லக்கூடிய அந்த குடு குடும்பருக்கோ அல்லது இளந்தாரி குடும்பருக்கோ அல்லது பக்கத்து ஊர் வாரிய குடும்பர்களுக்கோ தகவல் எடுத்துட்டு போக முடியாது. நம்ம ஊர்லேருந்து பிற ஊர்களுக்கு எடுக்கக்கூடிய தகவல் எடுத்துட்டு போறது, அந்த செய்தியை எடுத்துட்டு போறவருக்கு வந்து ஓடும் பிள்ளைன்னு பேர். ஓலை எடுத்துட்டு போவாங்க. இப்போ ஓலையில சொல்ல செய்தியில் எடுத்துட்டு போவாங்க. அவருக்கு வந்து இந்த ஓடும் பிள்ளைன்னு பேர். இதுதான் அந்த 4 அமைப்பு முறை. சில ஊர்களில் இந்த அமைப்பு முறை வந்து முன்ன பின்ன மாறி இருக்கும். இந்த பணிகளும் கொஞ்சம் முன்ன பின்ன வந்து மாறி இருக்கும். இது அந்த ஊர் குடும்பங்கிற அமைப்பு முறை இதுதான். இதை பற்றி விரிவாக நான் உங்களுக்கு வந்து வேறொரு காணொலியில் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக விளக்குறேன். நன்றி.